Thank you so much Siva. Idea follow பண்ணீங்கன்னா நேம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். Hi Murugan, welcome. அப்படிங்களா? Okay, bye Raj, bye. நீங்கள் முருகன் இல்லை பொண்ணா? சரி, ஐடி முருகன் வச்சுட்டு வந்திருக்கீங்களே ஏன்? சாப்பிட்டேன் மூர்த்தி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியே ஆக்டிவா இல்லையா? சரி விடுங்க. பாப்பாக்கு வெளில போனோமாண்டடி, அதனால சுற்றிக்கிட்டு இருக்கா. ஓ, அப்பாவோட ஐடி. ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் என்னது? ரவிச்சந்திரன் ஹாய். நான் வீட்டில் இருக்கேன். ஹாய் உதயம், வணக்கம் சென்னை. ஆமாம் பர்வீன், உங்களுக்கு ரெண்டு ஐடியில் காட்டும். கேட்டேன் சஞ்சய், இருங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்காதீங்க, இருங்க, கேட்டிருக்கேன், சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ அவசரப்பட்டா அப்புறம் எப்படி சொல்லுவாங்க? யோசிச்சு தானே சொல்லணும். ஹவுஸ் ஒய்ஃப்ங்க வாசு மூர்த்தி. எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேராக இருக்கு. ஒன்றுமே எது உங்களுடைய பேர்னே குழப்பமா இருக்கு.
நீங்க லைக் போடுங்க, நான் சொல்றேன். மூர்த்தி லைக் போடல. மு- ஆ, முருகன் நீங்க இன்னும் பேர் சொல்லல பொண்ணு குட்டி. ஆ, ம், என்னோட பேர் சுமிமா, உங்க பேர் சொல்லுங்க. அது பொண்ணா இருக்க வாய்ப்பு இல்ல அக்கா. அப்படியா சொல்றீங்க சஞ்சய்? மூர்த்தி என்ன பேரு ஆசை அப்பா. அப்படிங்களா? ஓகே, லைக் போடுங்கப்பா. புஷ்பராஜ் லைக் போட்டுருங்க. அக்கா, முகத்தை உம்முன்னு வைக்காதீங்க. ஐயோ, உம்முன்னு வச்சிருக்கேனா? ஆயிடுச்சு உதயம்.
புஷ்பா புஷ்பா புஷ்பராஜ்.
பாடுனா காப்பி ரைட்டு கொடுப்பாங்க, ரெண்டுத்துலயே கொடுப்பாங்க தகப்பனே. ரவிச்சந்திரன் நான் வீட்டில் தாங்க இருக்கேன், நான் தான் சொன்னேன். ஹாய் ஸ்மைலி. ஸ்மைலிங்க. డాడీమా తర్వాత టీ వేసి ఇస్తావా నాకు?
ம். ம்.
ఇప్పుడు కాదు, அப்புறமா. ஆ మళ్ళీ.
ஓகே.
ஆ. சென்னைங்க நான். நீங்கள் எந்த ஊர்? உங்க உங்கள் பேர் என்ன? புஷ்பா லைக் போட்டிங்களா? முருகன் அப்பா I D, my name is Nikki. ஓ, நீங்கள் நிக்கியா? ஓஹோ. ஹாய் சென்னை கேசவன், எப்படி இருக்கீங்க கேசவன்? லைக் போடுங்க.